நமக்கு வரக்கூடிய எல்லா வியாதியுமே சுகர்னாலதான். கருப்பட்டி, வெல்லம், பனை வெல்லம், இது எல்லாமே ஃபார்ம் ஆஃப் சுகர்ஸ் தான். ஸோ அதை எல்லாமே அவாய்ட் பண்ணணும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இந்த sugar cut டயட்டே வந்து டீடாக்ஸ் பண்ற டயட் தான். ஸோ அதனால பழமா சாப்பிட சொல்லி சொல்றோமே தவிர முடிஞ்ச அளவுக்கு ஜூஸஸையே அவாய்ட் பண்ணணும். Sugar கிரேவிங் வரும்போது உங்களுக்கு அதிகமா கோவம் வரும்.
குழந்தைங்களுக்கு சுத்தமா Sugar அவாய்ட் பண்றது வந்து சரியா?
நேச்சுரல் சுகர்ஸே இல்லாம சாப்பிடாம இருக்கிறது வந்து அந்த மைண்ட், அந்த குழந்தைங்களோட வளர்ச்சியை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த sugar cut டயட்ல வந்து தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் சொல்லிட்டு பண்றாங்க. இந்த ஃபேஸ் ஃபேட்லாம் குறைஞ்சிருச்சு, பெல்லி ஃபேட் குறைஞ்சிருச்சு அப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் பாசிபிளா சார்?
மூணு மாசத்துல கட்டாயம் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். பட் ஆனா இதையே நீங்க லாங் டேர்மா லைஃப் லாங் பண்ண முடியுமா?
இன்னைக்கு sugar cut diet பத்தி பேசுறதுக்காக நம்மளோட டாக்டர் அஸ்வின் இருக்காங்க. Hello sir.
Hello.
Sir, sugar cut diet recent டேஸ்ல நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டயட் நிஜமாவே சேஃபா sir?
C sugar cut டயட்னா கம்ப்ளீட்டா சுகர்ஸை எலிமினேட் பண்றதுதான் sugar cut டயட்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம starting from one week fourteen days thirty days வரைக்கும் பண்றாங்க. இதுல நம்ம வந்து பயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ஒரு சிம்பிள் கான்செப்ட் என்னன்னா, நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்ம தாய்ப்பால்ல சக்கரை போடாம தான் கொடுக்குறோம். நீங்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்களை வரைக்கும் சக்கரை ஆட் பண்ணாம தான் கொடுக்குறோம். இந்த சுகர்ல வந்து நம்ம சுகர் கட்ல கம்ப்ளீட்டா சுகரை எலிமினேட் பண்றது இல்லை. நம்ம ஆட் பண்ணி போடப்பட்ட சுகர், அதாவது sucrose, fructose, high fructose corn syrup, இந்த மாதிரி வந்து கமர்ஷியலா அவைலபிளா இருக்கிற சுகர்ஸை தான் நம்ம கட் பண்றோம். நேச்சுரல் சுகர்ஸை நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு காரணம் வந்து இந்த மாதிரி நிறைய ஹார்ட் ப்ராப்ளம்ஸ், கொலஸ்ட்ரால், இது அதுக்கப்புறம் டயபெட்டிஸ், இன்னைக்கு ஒபிசிட்டி, இதுக்கு எல்லாமே காரணம் வந்து இந்த எக்ஸஸா சாப்பிடப்படுற சுகர் தான். ஸோ அதை கட் பண்றதுனால எந்த விதமான பாதிப்பும் யாருக்கும் வராது.
அதாவது இப்ப சில பேரண்ட்ஸ்லாம் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம நார்மலா வெளியே பசும்பால்லாம் கொடுப்போம் இல்லையா, அதுல அதுல கூட சுகர் இருக்கும், ரைஸ்ல சுகர் இருக்கும், அந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஆஹ் வீட்டு அந்த கோதுமை ரவா இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சுத்தமா சுகர் அவாய்ட் பண்றது வந்து சரியா?
சி சுகர்ன்றது வந்து நேச்சுரலாவே அக்கரிங்கா இருக்கிற சுகரை கொடுக்கலாம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி இதுல இருந்து கம்ப்ளீட்டா சுகரே இல்லாம யாராலையும் இருக்க முடியாது. ஏன்னா sugar is a form of carbohydrate. So அதனால கார்போஹைட்ரேட் ஒண்ணுதான் மூளை வளர்ச்சிக்கு தேவைப்படும். நம்மளோட பிரெயினோட ஒரே சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி வந்து புரோட்டீனோ ஃபேட்டோ கிடையாது, கட்டாயம் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் தான். அதனால நமக்கு வந்து மினிமம் பிரெயினுக்கே ஒரு ஒன் ஃபார்ட்டில இருந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் சுகரே நமக்கு வந்து தேவைப்படும் ஒரு நாளைக்கே. அதனால கம்ப்ளீட்டா நீங்க வந்து கார்போஹைட்ரேட்ஸை கட் பண்ணீங்க, அந்த மாதிரி வீட்டு கூட கார்போஹைட்ரேட் தான். ஸோ அதுக்கு சப்ஸ்டியூட் பண்ணா பரவாயில்ல. அடிஷ்னல் சுகர்ஸை கட் பண்றது நல்லது. ஆனா நேச்சுரல் சுகர்ஸே இல்லாம சாப்பிடாம இருக்கிறது வந்து அந்த மைண்ட், அந்த குழந்தைங்களோட வளர்ச்சியை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு.
Sugar cut பண்றதுனால என்னென்ன பிளஸ் இருக்கு சார்?
Sugar cut பண்றதுனால ஒபிசிட்டியை ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கம்மி பண்ணலாம். உடல் பருமை தான் இன்னைக்கு முக்கியமான காரணமா இருக்கு. குழந்தைங்கள்ல கூட சைல்ட்ஹுட் ஒபிசிட்டின்றது வருது. இது மாத்திரம் இல்லாம நமக்கு வரக்கூடிய எல்லா வியாதியுமே சுகர்னாலதான். மனுஷன் எப்ப நேச்சுரலா சாப்பிட ஆரம்பிச்சுட்டு இருந்தானோ அந்த டைம்ல வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தது. எப்ப நம்ம ஆர்டிபிஷியலா பேக்டு ஃபுட்டு, பாக்ஸ் ஃபுட் இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், இந்த கேன்டு ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் குடிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பத்துல இருந்தே நமக்கு சுகர் கண்டென்ட் ஜாஸ்தி ஆயிடுது. ஸோ அதனால வந்து சுகர் கட் பண்றதுனால உங்க ஒபிசிட்டி மெயினா தடுக்கலாம், டயபெட்டிஸ் வராம தடுக்கலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராம தடுக்கலாம், ஹைப்பர் டென்ஷன் வராம தடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நமக்கு சுகர் கட் பண்றதுனால பெனிஃபிஷியலா தான் இருக்கு.
சார், அதுல நெகட்டிவ்ஸ் ஏதாவது இருக்கா? சுகர் கட் பண்றதுனால இந்த இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்கும் அப்படின்ட்டு நெகட்டிவ்ஸ் ஏதாவது இருக்கா சில பேருக்கு?
ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ்ல நீங்க அந்த சுகர் கிரேவிங் வரும்போது உங்களுக்கு அதிகமா கோவம் வரும். சுகர் பத்தாததுனால உங்களுக்கு லோ சுகர் வர்றதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதை தவிர வேற எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா சுகரை கம்ப்ளீட்டா உங்க ஃபுட்ல இருந்து எலிமினேட் பண்ண முடியுமா, எஸ்பெஷலி கார்போஹைட்ரேட்ஸ்ன்னு கேட்டா பண்ண முடியாது. இது எல்லாத்துலயுமே இருக்கு. என்ன ஒண்ணுன்னா புரோட்டீன் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்ல வந்து கார்போஹைட்ரேட்டோட பர்சன்டேஜ் கம்மியா இருக்கு. ஸோ அதனால யாருமே இந்த ஆடட் சுகரை எலிமினேட் பண்றதுனால பெரிய பாதிப்பு எதுவும் யாருக்கும் வராது.
ஒயிட் சுகருக்கு பதிலா எந்த மாதிரியான இனிப்புகள்லாம் சேர்த்துக்கலாம் சார்? சுகர் மட்டும்.
நார்மலாவே எல்லாரும் கருப்பட்டி, வெல்லம், பனை வெல்லம், சக்க சர்க்கரை இல்லாம இதெல்லாம் சப்ஸ்டியூட்டான்னு கேக்குறாங்க. பட் நார்மலாவே இது எல்லாமே ஆல்மோஸ்ட் ஈக்குவலன்ட் தான். இது naturally occurring jaggery, naturally occurring sugars அப்படின்னு சொல்றோம். இது ப்ராசஸ்டா வந்து ஃபேக்டரியில போய் அதை ப்ராசஸ் பண்ணிட்டு வருது. பட் ரெண்டோட கேலரிஸும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிமிலரா தான் இருக்கும். கருப்பட்டி, வெல்லம், பனை வெல்லம் இது எல்லாமே ஃபார்ம் ஆஃப் சுகர்ஸ் தான். ஸோ அதை எல்லாமே அவாய்ட் பண்ணணும்.
இப்போ காஃபி, மில்க்லலாம் எந்த மாதிரியான இனிப்புகள் சேர்த்துக்கலாம் சார்?
காஃபியும் மில்க்லயும் நார்மலா இனிப்பே தேவை இருக்காது. காஃபி கொஞ்சம் பிட்டரா இருக்கிறதுனால வேணா நீங்க நார்மல் சுகர் ஆட் பண்றதா இருந்தா பாதியா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனா சுகர் கட் டயட்ல அது கூட உங்களால பண்ண முடியாது. அது வந்து நீங்க அப்படியே பிளெயினா தான் குடிக்கிற மாதிரி இருக்கும். மில்க் வந்து நேச்சுரலாவே ஸ்வீட் தான். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய டேஸ்ட் பட் வந்து ஒரு ஆர்டிபிஷியலா உருவாக்கப்பட்ட டேஸ்ட் பட்.
நம்ம நேச்சுரல் மில்க்ல வந்து தாய்ப்பால்ல கூட வந்து சுகர் வந்து ஸ்வீட்டா இருக்காது. நம்ம யாருமே அதை ஸ்வீட் போட்டு கொடுக்கறது இல்ல. ஸோ அதனால இது நம்மளால உருவாக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இந்த சொசைட்டில உள்ள நுழையும் போது சாக்லேட் மூலயமாவோ இல்லாட்டி வேற ஏதாவது ஜூசஸ் மூலயமாவோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு உருவாக்கப்பட்ட டேஸ்ட் தான் அது. இந்த sugar cut டயட்டே வந்து டீடாக்ஸ் பண்ற டயட் தான். It is a simple detox from the sugar, அவ்வளவுதான்.
ஓகே சார், இந்த sugar cut டயட்ல இருக்கிறவங்க எந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடலாம் சார்? எந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ்?
எல்லா விதமான ஃப்ரூட்ஸும் சாப்பிடலாம். Sugar cut டயட்ல இருக்கவங்க இன்ஃபேக்ட் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கே நாங்க என்ன சொல்றோம்னா, ரொம்ப ஸ்வீட்டா இருக்கிற ஃப்ரூட்ஸை நீங்க ஹை சுகர் கண்டென்ட் இருக்கும் போது எடுக்காதீங்க. பட் நார்மலா உங்க சுகர் நார்மலா இருக்குன்னா ஒரு லிமிட்டெட் போர்ஷன்ல நீங்க எல்லா ஃப்ரூட்ஸுமே சாப்பிடலாம் தான் சொல்றோம். ஸோ sugar cut டயட்டை பொறுத்த வரைக்கும் அடிஷ்னல் சுகர்ஸை தான் நம்ம கட் பண்றோமே தவிர நேச்சுரல் சுகர்ஸை நம்ம கட் பண்றது இல்லை. அதனால எல்லா விதமான டயட்டையும் கட்டாயம் எடுத்துக்கலாம்.
ஜூசஸ்லயும் நம்ம சுகர் ஆட் பண்ணுவோம், மில்க்கும் ஆட் பண்ணுவோம். ஸோ ஜூசஸ் எப்படி குடிக்கலாம் சார்?
ஜூசஸ்ல சுகர் குடிக்க சுகர் போடாம குடிக்கணும், அதுதான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஜூசஸா குடிக்கிறத விட பழமா சாப்பிடுறது பெட்டர். ஏன்னா இப்ப நீங்க ஒரு இப்ப டம்ளர் ஜூஸ் போடணும்னா அதுக்கு ரெண்டு சாத்துக்குடியாவது நமக்கு தேவைப்படும், இல்லாட்டி ஒரு ரெண்டு ஆப்பிளாவது நம்ம வந்து ஜூஸ் போடுற மாதிரி இருக்கும். பட் ஆனா இதே பழமா சாப்பிட்டீங்கன்னா நீங்க ஒண்ணுதான் சாப்பிட முடியும். பிளஸ் என்னன்னா அதுல ஃபைபர் ரிச் கண்டென்ட், அதை நம்ம வந்து ஜூஸா அடிக்கும் போது அதை ஃபில்டர் பண்ணி தான் நம்ம குடிக்கணும். ஸோ அதனால நம்ம ஒரு சுகர் கண்டென்ட் தான் அந்த ஜூஸ்ல இருக்கிறத நம்ம எடுத்துக்கணுமே தவிர அடிஷ்னலா நம்ம ஃப்ரூட்ல இருக்கிற அந்த ஃபைபரை வந்து which is more substantiated nutritiously அதை நம்ம யூஸ் பண்றது இல்லை. ஸோ அதனால பழமா சாப்பிட சொல்லி சொல்றோமே தவிர முடிஞ்ச அளவுக்கு ஜூஸஸையே அவாய்ட் பண்ணணும். இதே நீங்க சாப்பிடும் போது ஒரு பழமா தான் சாப்பிட முடியும், அது ஃபார்ட்டி கேலரிஸ் தான் இருக்கும். அண்ட் உங்களோட வயிற்றுக்கும் அது ஃபுல்லா இருக்கும். அதனால திருப்பி திருப்பி உங்களுக்கு தாகமோ இல்லை சுகர் சாப்பிடணுன்ற அந்த இன்டென்ஷன் இருக்காது. ஸோ அதனால எப்பவுமே ஜூஸஸ் அவாய்ட் பண்ணிட்டு பழமா சாப்பிடுறது பெட்டர்.
இப்போ இந்த sugar cut டயட்ல வந்து தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் சொல்லிட்டு பண்றாங்க. இந்த தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் பண்ணிட்டு எனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது, ஃபேஸ் ஃபேட்லாம் குறைஞ்சிருச்சு, பெல்லி ஃபேட் குறைஞ்சிருச்சு அப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் பாசிபிளா சார்?
கட்டாயம் நீங்க ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட ரிவ்யூ எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல கிளியரா என்ன கொடுத்துருக்கு, இந்த மாதிரியான டயட்ஸ் எல்லாமே டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கட்டாயம் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இனிஷியல் ஷார்ட் டேர்ம்ல மூணு மாசத்துல கட்டாயம் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். பட் ஆனா இதையே நீங்க லாங் டேர்மா லைஃப் லாங் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா பண்ண முடியாது. அங்கதான் வந்து பார்த்தோம்னா மக்கள் வந்து சோர்வு அடைஞ்சிடுறாங்க. எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா இன்னைக்கு பண்றதுதான் என்னைக்கும் பண்ணணும்ன்ற இன்டென்ஷன்ல யாரும் பண்றது இல்ல. இன்னைக்கு பண்றோம், நாங்க ஒரு பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருந்தோம், ஒரு பத்து கிலோ குறைஞ்சிருது அப்படின்னா திருப்பி ஒரு பதினஞ்சு நாளோ முப்பது நாள் கழிச்சு திருப்பி அதுக்கு ஏத்த அளவுக்கு சுகர் சாப்பிடுறாங்க. ஸோ அப்ப நீங்க டீடாக்ஸ் பண்ணதுக்கான யூஸே இருக்காது. ஸோ அதனால யங்ஸ்டர்ஸ் இதை ப்ராக்டிஸ் பண்றதுக்கு முன்னாடி என்னன்னா, you should take a challenge that for life long you are going to be at a sugar cut diet.
and be healthy rather than being today. ஆனா அது யாரும் பண்றது இல்ல. ஸோ அதனால ஈவன் நீங்க வந்து கம்ப்ளீட்டா சுகரை கட் பண்ணி பண்ண முடியலன்னா கூட அட்லீஸ்ட் இருக்கிற அடிஷ்னல் சுகர், நான் இன்னைக்கு வந்து நாலு ஜூஸ் குடிக்கிறேன் அப்படின்னா அதை ரெண்டாக்கிக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து நாலு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சுகர் போட்டு குடிக்கிறேன் அப்படின்னா அது ஒன்றரை ஸ்பூனா மாத்துங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு ஸ்பூனா மாத்துங்க. கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா you detoxify. அப்போ ஒரு காலகட்டத்துல உங்களால சுகர் இல்லாமயே வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே உங்களுக்கு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனாவும் இருக்கும். ஸோ இதை வந்து இந்த தேர்ட்டி டேஸ் சேனல் இதை விட்டுட்டு you have to detoxify yourself for the rest of your life in long term. ஏன்னா health is not short term. So health is always long term.
Okay sir. அப்புறம் இந்த sugar cut dietல இருக்கிறவங்க வந்துட்டு கூடவே இன்டர்மீடியேட் ஃபாஸ்டிங் சொல்லிட்டு அதையும் பண்றாங்க.
Intermittent fasting இப்ப நான் சொன்ன மாதிரி it's a short term goal. Intermittent fasting வந்து sixteen hours, seven by three, seven by two, five by two இந்த மாதிரி நிறைய டயட்ஸ் இருக்கு. ஆனா அது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா கேலரி ரெஸ்ட்ரிக்ஷன் டயட் தான். அதாவது மனுஷன் காலையில மனுஷன் ஒருத்தன் தான் காலையில இருந்து நைட் வரைக்கும் சாப்பிட்டே இருக்கணும். மிருகம் கூட வந்து பார்த்தோன்னா எதையாவது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சுதான் வந்து பார்த்தோன்னா சாப்பிட ஆரம்பிக்கும். நம்ம மாத்திரம்தான் காலையில இருந்து நைட்டு தூங்க போய் நடுராத்திரி தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் கூட சாப்பிடுறோம். அதனாலதான் நமக்கு மாத்திரம் எல்லா வியாதியும் வருது. நம்மளோட சேர்ந்து இப்ப நாய்ங்க இருக்கு, அதுங்களுக்கும் வியாதி வர ஆரம்பிச்சு. ஸோ இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இதை தடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கு. அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அந்த விண்டோவை கம்மி பண்ணும் போது இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்ல தானாவே வந்து உங்களோட அமௌண்ட் ஆஃப் கேலரி நீங்க தொடர்ந்து அரைச்சுக்கிட்டே இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா கம்மி பண்றீங்க. அப்படி இருக்கும் போது நீங்க வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கேலரி எடுக்கிறீங்கன்னா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்ல நீங்க வந்து ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு கேலரியை ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்க. அதுல கேலரி டெபிசிட் வருது. அதனால உங்களுக்கு வெயிட் குறையுது, ஹெல்த் பெட்டர் ஆகுது. அதுதான் அதோட கான்செப்ட். ஆனா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கே நான் காலையில ஒரு பிரியாணி நைட் ஒரு பிரியாணி சாப்பிட்றேன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதே வெயிட்ல தான் இருப்பீங்க. ஏன்னா you are consuming the same amount of calories in different form. இது வந்து ரம்ஜான் காலத்துல நம்ம ரெகுலரா பாக்குறது. இந்த மாதிரி ரம்ஜான் மாத்திரம் கிடையாது, ஒரு ஒரு விஷயத்திலயும் இருக்கும். நீங்க ஒரு ஒரு சிவராத்திரியோ இல்ல அந்த மாதிரி ஒரு ஒரு ரிலீஜன்லயும் இந்த மாதிரி ஃபாலோயிங் இருக்கு. அது எதுக்காக உங்களுக்கு பண்றாங்கன்னா அந்த கஷ்டத்தை ஆஹ் ஆஹ் ஏழைங்களோட கஷ்டத்தை நம்ம உணரணும் அப்படின்றதுக்காக, அந்த பசியில எப்படி இருக்குன்றத பாக்கிறதுக்காக. பட் ஆனா ஃபீஸ்டிங்கா இதை இப்ப வந்து போக போக இதை ஃபீஸ்டிங்கா மாறிடுச்சு. இது வந்து ஒரு அவங்களோட ரிலீஜன் மாத்திரம் இல்லாம ரிலீஜன்ஸ்ல மாத்திரம் ஃபாலோ பண்ணாம இப்ப அது ஒரு ஃபேஷனாவே எல்லாரும் பாரிஸ் கார்னர்ல போய் சாப்பிடுறது அந்த டைம்ல மவுண்ட் ரோட்ல போய் சாப்பிடுறது, அந்த டைம்லாம் பாத்தீங்கன்னா கூட்டமா இருக்கும். இதை ஒரு ஃபேஷனா உருவாக்கிட்டாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கோட பர்பஸ் என்னன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாம் இல்லையா சார்? மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட்டுன்னு சொல்லிட்டு ஸ்ப்ளிட் பண்ணி கூட எடுத்துக்கலாம்ல இந்த இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்ல? இல்ல.
அதுக்காக தான் நார்மலாவே நம்ம சொல்றது வந்து three meals three snack pattern சொல்றோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அளவோட சாப்பிடும் போது அந்த செட்டைட்டி மெயின்டைன் ஆகும். அதனால உங்களுக்கு எந்த விதமான பெரிய பாதிப்பும் வராது.
Okay sir, thank you so much for your informations.
Thank you, thank you.
Aachi கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.